நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில் இன்னைக்கு 180வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, viluppuramத்திலிருந்து சரியாக ஒரு 30 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் வேலவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 10 வயது நிறைந்த ஒரு சிறுவன் கிட்டத்தட்ட 1975 அந்த காலகட்டங்களில் வந்து மர்மமான முறையில் வந்து அந்த ஊர் கிணற்றின் அருகே இறந்து கிடந்ததும், அதற்கு பின்பு தத்ரூபமாக வந்து அந்த கிராம மக்களின் பல்வேறு கண்களுக்கு அந்த ஆன்மா தென்பட்டு தன் சாவுக்கான காரணத்தை வந்து சொல்லக்கூடிய அந்த ஆச்சரியமூட்டும் அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு 180வது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய அந்த raja story அப்படிங்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் வந்து viluppuramத்திலிருந்து சரியாக ஒரு 30 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் வேலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 10 வயது சிறுவன் வந்து கிட்டத்தட்ட 1975 அந்த காலகட்டங்களில் இறந்த பின்பு அந்த பகுதி மக்களே வந்து பீதியில் ஆழ்ந்து போய் அதற்கப்புறம் வந்து அந்த சிறுவனின் சாவுக்கான காரணத்தை தெரிந்து கொண்டு ஒரு மாந்திரிகரை வந்து கட்டி வச்சு அடித்த அந்த அமானுஷ்ய சம்பவத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு 180வது எபிசோடாக பார்க்க போகிறோம். என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த வேலன் அவங்களுக்கு வந்து 75 அந்த காலகட்டங்களில் வந்து ஒரு 10 வயசு இருக்கக்கூடிய சிறுவனாக இருந்து வராருங்க. இவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்குது. அப்பா அம்மாவோட வந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்க ஊரை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 50-60 வீடுகள் அடங்கிய ஒரு சின்ன கிராமமாகத்தாங்க இருந்து வருது. அந்த கிராமத்திற்கு வந்து கிழக்கு பகுதியில் வந்து ஊர் கிணறு அப்படின்னு சொல்லி ஒரு கிணறு ஒன்று உண்டு. அந்த பக்கத்தில் ஆலமரங்கள் இருக்கும். நல்லா கொஞ்சம் அடர்த்தியாக அழகாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து பள்ளிக்கூடமெல்லாம் போயிட்டு வந்து எப்பவும் ஒரு மாலை நேரத்துக்கு வந்து வேலன் மற்றும் அவங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து அங்கிட்டு விளையாண்டு மகிழ்வது வழக்கம். அப்படிதாங்க அன்னைக்கும் வந்து அப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து திடீர்னு ரொம்ப நேரமாக வீட்டு பக்கம் ஆளவே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்தையும் தேடிட்டு அவங்க அப்பா அம்மா வந்து அந்த ஆலமரம் ஊர்க்கிணற்றின் அருகே தான் விளையாண்டுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த பையனுக்கு உடன் விளையாடக்கூடிய அனைத்து நண்பர்களுமே வந்து வீடு வந்து சேர்ந்துட்டாங்க. அது ஒரு மாலை கருக்கல் நேரமாக ஒரு 6, 6:30 அளவுக்கு வந்துருச்சுங்க. அந்த டயத்தில் இன்னும் பையன் வரலையேன்னு சொல்லிட்டு தான் தேடி பிடிச்சி இந்த ஊர்க்கிணற்றின் அருகே வந்து பார்க்கும்போது வந்து மர்மமான முறையில் வந்து அந்த ஊர்க்கிணற்றின் அருகே ஆலமரத்தின் அருகே வந்து இறந்து கிடக்கிறாப்புலங்க.
யாரு? வேலன். வாயில கொஞ்சம் ரத்தம் தள்ளின மாதிரியும் இருக்குது, கொஞ்சம் அடிபட்ட மாதிரி காயங்கள் தெரியுது. அப்படி மர்மமான முறையில் இறந்து கிடக்கிறானே, என்னாச்சோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்து நபர்கள் எல்லாருமே பதறி போயிடுறாங்க. ஒரே ஒரு ஆம்பளை பையனாக இருக்கிறானே, இப்படி ஆகிப்போச்சேன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்து நபர்களும் சரி, அந்த பகுதி கிராம மக்களும் சரி கொஞ்சம் ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா விளையாடுறதுக்கு வந்த அந்த பையன் வந்து எப்படி இப்படி இறந்து போயிட்டார் அப்படின்ட்டு. அதற்கப்புறம் வந்து ஆளும் பேருமா பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மரத்தில் ஏறி விளையாடும் போது கண்டு எதுவும் ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து அந்த சிறுவனுக்கான இறுதிச் சடங்கு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செஞ்சுட்டு அந்த குடும்பத்து நபர்கள் எல்லாருமே துக்கத்தில் ஆழ்ந்து இருக்கிறாங்க. ஆனால் சரியாக வந்து அந்த சிறுவன் இறந்த ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ளேயே வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஊரு கிணறு, அதாவது அந்த கிழக்கு பகுதியில் வந்து ஒரு சில வீடுகள் இருக்குது. அதற்கப்புறம் வரிசையாக அங்கிட்டு அங்கிட்டு வந்து ஆங்காங்கே வீடுகள் இருக்குது. அப்படி வந்து தத்ரூபமாக வந்து அந்த சிறுவனின் அழுகுரல் சத்தம் வந்து அந்த ஆலமரம் பக்கத்திலும் சரி, அந்த கிணற்றின் அருகிலே வந்து பயங்கரமாக கேட்க ஆரம்பிக்குது. இது அங்கங்கே இருக்கக்கூடிய பக்கத்து வீடை சார்ந்த நபர்கள் எல்லாருமே கொஞ்சம் வாட்ச் பண்ணுறாங்க. ஏதோ சிறுவன் வந்து அழுதுகிட்டு இருப்பது போல இருக்குதே, சின்ன பையன் சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நள்ளிரவு நேரத்துக்காக இருக்கட்டும், ஒரு மாலை பொழுது நேரத்துக்காக இருக்கட்டும், இப்படி மாறி மாறி வந்து ஆங்காங்கே வந்து கொஞ்சம் அழுகுரல் சத்தம் கேட்குது. அந்தந்த வீட்டு நபர்கள் வந்து எட்டி எட்டி பார்ப்பாங்க, என்னடா வெளியில் எதுவும் பசங்க நிற்கிறாங்களா என்ன ஏதுன்ட்டு. ஏன்னா நள்ளிரவு நேரத்துக்கு அப்படியே தத்ரூபமாக வந்து ஒரு சிறுவன் அழுவது போல இருக்கும்போது வந்து எட்டி பார்க்குறாங்க. ஆனால் யார் கண்களுக்கும் எதுவுமே தெரியவே இல்லைங்க. ஆனால் அக்கம் பக்கத்து வீட்டு நபர்கள் எல்லாருமே வந்து என்னப்பா அடிக்கடி ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது வந்து சின்னதாக ஒரு பேச்சும் வந்து அடிபட ஆரம்பிச்சிருது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மர்மமான முறையில் வந்து இந்த கிணற்று அருகே, இந்த ஆலமரத்து அருகே வந்து அந்த பையன் இறந்து கிடந்தாப்புல இல்லையா வேலன், அந்த ஒரு காரணத்தான் அந்த பையனின் ஆன்மாவாக இருக்குமோன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து இது அந்த குடும்பத்து நபர்களுக்கு தெரிஞ்சால் ரொம்ப மனவேதனைப்படுவாங்க. நம்ம வந்து என்னத்தையோ கன்ஃபார்ம் பண்ணாமல் நம்மளால் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களை இதை ஒரு பேச்சு வழக்கில் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இப்படி இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் ஒரு கட்டத்தில் வந்து என்னென்னா, அந்த கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீடு, அதாவது அந்த ஆலமரத்துக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வந்து ஒரு வெளியூர் வேலையாக போயிட்டு ஒரு நபர் வந்து கொஞ்சம் தாமதமாக வீடுக்கு வராங்க. அதாவது வந்து அந்த நேரம் காலகட்டங்களில் வந்து அவங்களுக்கு வந்து பேருந்து வசதிகளோ வாகன வசதியோ எதுவும் கிடையாத காரணத்தினால நடந்தே தான் வர்றது வழக்கம்ங்க. அதனால் ஒரு மாலை பொழுதுக்கு வெளியில் போயிட்டு அவர் வீடு வந்து சேர கொஞ்சம் லேட் ஆயிருச்சுங்க. ஒரு 10-11 மணிக்கு மேலேயும் ஆன ஒரு காரணத்தினால வந்து அந்த நபர் வந்து அவருக்கு வந்து வயசு வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 வயசு வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த நபர் வந்து நடந்து வரும்போது அப்படியே வந்து அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து ஏதோ ஒரு அழுகுரல் சத்தம் வந்து பயங்கரமாக கேட்பது போல இருந்திருக்குதுங்க. இப்போ ஆங்காங்கே இருக்கக்கூடிய வீடுகளும் வந்து பூட்டி தான் கிடக்குது. அந்த நபர் வந்து கொஞ்சம் தைரியமான ஒரு கிராமத்து நபராக இருந்து வரக்கூடிய காரணத்தினால அப்படி என்னதான் இருக்குது, அடிக்கடி வந்து அழுகுரல் சத்தம் கேட்குது, எல்லாருமே சொல்கிறாங்க, நம்ம இப்போ வரைக்கும் பார்த்ததில்ல, சரி இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம் இல்லையா, இன்னைக்கு சத்தமும் கேட்குது இல்லையா, இன்னைக்கு இது என்னங்கிறத பார்த்துருவோம்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு பதட்டம் இருந்தாலும் பயத்தை வெளியில காட்டாமல் கொஞ்சம் தைரியமாக வந்து அவர் வாட்டுக்கு போறாருங்க. அப்படி இந்த மரத்துக்கு பின்னாடி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்ட்டு அப்படி அந்த மரத்துக்கு பின்னாடி அப்படியே மெதுவாக போய் சுற்றி பார்க்கும்போது அழுகுரல் சத்தம் தான் கேட்குதுங்க. ஆனால் யாருமே அந்த இடத்துல இல்லை. ஒருவேளை மரத்துக்கு மேலே வந்து யார் இருக்காங்களான்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. மரத்துக்கு மேலேயும் இல்லை. அந்த கிணற்று அருகே வந்து ஒரு நபர் நிற்பது போல தெரியுதுங்க. தத்ரூபமாக மேலே பார்த்துட்டு அந்த மரத்தை மேலே அண்ணாந்து பார்த்துட்டு கீழே பார்க்கும்போது கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய அந்த ஊர் கிணற்றின் அருகே வந்து அந்த பாம்பேரி, அதாவது கைப்பிடி சோறுன்னு சொல்லி சொல்ல முடியும், அந்த கைப்பிடி சோறுக்கு சைடில் வந்து ஒரு சிறுவன் இருப்பது தெளிவாக தெரியுது. அப்போ இந்த இடத்துல தான் அழுகுரல் வருது, இது யாராக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பதட்டத்தில் ஒரு அச்சத்தில் அப்படியே கொஞ்சம் பின்வாங்கி கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்துருக்கிறாருங்க. தத்ரூபமாக அப்படியே வேலனுடைய உருவத் தோற்றத்தில் அச்சசலாக வந்து அங்கே ஒரு சிறுவன் வந்து நிற்பது தெளிவாக தெரியுது. அப்படியே இவரை வந்து உற்று பார்த்து கொண்டிருப்பது போல இருக்குதுங்க. நாகவேல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாரு இந்த நபர்? 45 வயசு மதிக்கத்தக்க அந்த நபர் வந்து நாகவேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நபர் வந்து பார்த்துட்டு பதறி அடித்து வீட்டுக்குள்ளே வந்து ஓடியாந்துட்டாருங்க. வீட்டுக்குள்ளே ஓடியாந்த உடனேயுமே அவசர அவசரமாக வந்து தாழ்பால் போட்டுட்டு அதற்கப்புறம் வந்து உள்ளே இருந்திருக்கிறாங்க. இதை வந்து தூரத்தில் இருந்து ஒரு நபர் வாட்ச் பண்ணியிருக்கிறாருங்க. தூரத்தில் இருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த நாகவேல் அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய வீட்டில் வந்து இதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு அழுகுரல் சத்தம் கேட்டு அவங்களும் ஒரு மனதைரியத்தில் என்னன்னு பார்க்கலாம்னு நினைக்கும் போது தான் நாகவேல் அதை நோக்கி போனதுல இருந்து எல்லாத்தையுமே வந்து அப்படியே அந்த நபர் வந்து பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு நாகவேல் ஏதோ பார்த்துட்டான் போய் அந்த ஒரு காரணத்தெல்லாம் அடிச்சு பிடிச்சி வீட்டுக்குள்ளே போயிருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த நபரும் வந்து சரி காலையில் இது என்னங்கிறத பார்த்துக்கலான்ட்டு அந்த தூரத்தில் இருந்து வேடிக்கை பார்த்த அந்த நபர் வீட்டுக்குள்ளே போயிட்டாருங்க. இப்படியே வந்து பொழுது விடிஞ்ச உடனே வந்து நாகவேல் வந்து அவர் வந்து கொஞ்சம் காலையில் எந்திரிச்சு வெளியில் ஏதோ ஒரு வேலையாக வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கார். அப்படி போகும்போது வந்து அந்த நபர் தடுத்து நிறுத்தி, என்னப்பா நேரத்தைக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வந்திருக்க போல வீட்டுக்கு அப்படிங்கும்போது, ஆமாம் லேட்டாக தான் வந்தேன், உனக்கு எப்படி தெரியும்ப்பா அப்படிங்கும்போது, இல்லை என்ன காரணத்தினால லேட்டாக வந்தப்பா அப்படிங்கும்போது, நான் வெளியில் ஒரு சோழியாக போயிருந்தேன், வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. சரி வர்றதுக்கெல்லாம் லேட்டாக இருக்கட்டும், நேற்று ஒரு சத்தம் ஒன்று கேட்டுச்சா உனக்கு அப்படிங்கும்போது அப்படி நாகவேல் முகத்தில் வந்து கொஞ்சம் இருளடிஞ்ச மாதிரி வந்து ஒரு பதட்டம் வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த நபர் வந்து சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சத்தம் கேட்டுச்சு, உனக்கும் கேட்டுச்சா அப்படிங்கும்போது, அடிக்கடி கேட்டுக்கிட்டு தான் இருக்கு, நேற்றுக்கு நீ வரும்போது சத்தம் கேட்டுச்சு, நானும் வெளியில் வந்து பார்க்கேன், அப்போ நீ அந்த மரத்துக்கிட்ட போனேப்பா, என்ன எதுவும் பார்த்தியா, அடிச்சு பிடிச்சி ஓடுனியப்பா அப்படிங்கும்போது வந்து எந்த ஒரு பதிலுமே வந்து நாகவேல் வந்து சொல்லவே இல்லை. இல்லை ஒன்றும் இல்லை, நான் ஒரு பதட்டத்தில் வந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை, அங்கெல்லாம் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இல்லை நீ எதையும் மறைக்கிறப்பா அப்படிங்கும்போது வந்து நாகவேல் வந்து எதையுமே பேச்சு கொடுக்காம அதெல்லாம் ஒன்றும் இல்லை போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு அவசர அவசரமாக கிளம்பி அவருக்கு கிளம்புன வேலையை வந்து பார்க்க போயிட்டாரு. அந்த பக்கத்து வீட்டு நபருக்கு வந்து கொஞ்சம் சந்தேகமாயிருச்சு, நாகவேல் ஏதோ பார்த்துருக்கான் ஆனால் நம்மகிட்ட வந்து மறைக்கிறாப்லே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாகவேல் வந்து கொஞ்சம் சோதிட வேலைகள் பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருந்து வராரு. சோசியங்கள் பார்ப்பார், அவரை தேடி வெளியிலிருந்து நிறைய நபர்கள் வந்து பார்க்கறது வழக்கம். சின்ன சின்ன மாந்திரிக வேலைகளும் கொஞ்சம் கொஞ்சம் ஈடுபடுவார். அதனால் அவசர அவசரமாக போயிட்டாரு. அவர் கண்ணுக்கு இப்படி தெரிஞ்சிருக்கும் போல நினச்சிக்கிட்டு அசால்ட்டாக தாங்க பக்கத்து வீட்டுக்காரர் வந்து விட்டுருக்காங்க. இப்படியே வந்து ஒரு 10 நாட்களும் போயிருச்சுங்க. அப்படி 10 நாட்கள் மறுபடி போனதுக்கப்புறம் வந்து அந்த நாகவேலு வீட்டை சுற்றி சுற்றி வந்து ஒரு பையன் வந்து அழுது கொண்டு வருவது போலையும், அந்த கிணற்று அருகே அந்த ஆலமரத்தின் அருகே அழுது கொண்டு வருவது போலையும் அப்படியே தத்ருவம் மறுபடி வந்து அந்த தெருவில் இருக்கக்கூடிய நிறையா குடும்ப நபர்கள் வந்து பார்க்குறாங்க. இது நள்ளிரவு நேரத்திற்கு நடந்துக்கிட்டு இருந்த சமயத்தில் திடீர் திடீர்னு அடிக்கடி வந்து ஒரு மாலை பொழுதுக்கும் வந்து தத்ருவம் அப்படின்னு நாகவேல் வீட்டு பக்கத்தில் அப்படியே சுற்றி சுற்றி வருவது போலவும் அந்த ஆலமரத்துக்கிட்டையும் அதற்கப்புறம் அந்த ஊர் கிணற்றின் அருகே வந்து தத்ருவம் பார்க்குறாங்க. என்னடா இது இப்படியே சுற்றி சுற்றி வருது, இதுக்கு ஒரு முடிவு கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஊர் தலைவர்கிட்ட சொல்லும்போது அவரும் வந்து மிரண்டு போயிட்டாரு. இந்த பையன் இறந்து போனதுல இருந்தால் இப்படியெல்லாம் நடக்குது, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, இந்த கிணற மூட முடியாது, அந்த மரத்தை வெட்டவும் முடியாது, இதெல்லாம் செஞ்சு அந்த ஆன்மா வந்து இங்கே வர்றது நிற்குமா என்னன்னு தெரியலையே அப்படிங்கும்போது அந்த உந்தான்னு சொல்லி அப்படியே வந்து அந்த பெற்றோர்களின் காதுக்கும் போய் சேர்ந்துருதுங்க. அதாவது வேலனுடைய பெற்றோர்களின் காதுக்கு, என் பையன் வந்து இறந்து போயிட்டான், சின்ன பையன், அவன் வந்து இறந்து போய் ஒரு மாதம் 1.5 மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே நீங்கள் இப்படியெல்லாம் கண் மூக்கு காதெல்லாம் வச்சு பேச ஆரம்பிக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு அந்த வேலவனுடைய பெற்றோர்கள் வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்காங்க. அதற்கப்புறம் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே, அந்த பகுதியை சேர்ந்த தெருவை சேர்ந்த மக்கள் எல்லாருமே வந்து நாங்கள் என் கண்ணால் பார்க்க போய் தான் நான் சொல்கிறோம் அப்படிங்கும்போது அதெல்லாம் கிடையாது, நான் நம்பவே மாட்டேன், என் பையனுடைய ஆன்மா இங்கே இல்லை இல்லைன்னு சொல்லி எவ்வளவுதான் சொன்னாலும் சரி சரி ஒன்றும் இல்லை, ஒரு நாள் நீங்களே அதை புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு சொல்லிட்டு அந்த தெருவை சார்ந்த ஒரு சில மக்கள் வந்து சொல்லிட்டாங்க. வேலனுடைய அப்பா அம்மாவும் சரி சரி அப்படி நடந்தால் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்படி வந்து கொஞ்ச நாட்களும் வந்து போயிருக்குதுங்க. இதே போல் வந்து தத்ரூபமாக வந்து கொஞ்சம் அழுகுரல் சத்தமெல்லாம் கேட்குது. அப்போ வந்து பக்கத்து வீட்டை சார்ந்த, அதாவது அந்த நாகவேல் வீட்டை அருகே உள்ள அவர் வீடு தாங்க முத வீடாக இருக்குது. அந்த கிணற்றின் அருகே வந்து கொஞ்சம் தள்ளி ஏற்கனவே வேடிக்கை பார்த்தாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, நாகவேல் வந்து பதறி வரும்போது அந்த நபர் வந்து என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கும்போது அழுகுரல் சத்தம் வந்து பயங்கரமாக கேட்டுக்கிட்டு இருக்குதுங்க. ஏங்கி ஏங்கி அழுவது போல். இது வந்து ஒரு நள்ளிரவு நேரத்துக்கு தான் நடக்கு. சரி இதற்கு மேலே விட்டு வச்சா சரிப்படாது, அவங்க அப்பா அம்மாவே கூட்டு வந்து என்னங்கிறத காமிச்சிருவோம், ஏன்னா அவங்க வந்து எந்த ஒரு செய்யுங்கட்டு வந்து செய்ய விட மாட்டேங்காங்க, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கன்னு சொல்லி சொல்லி சொல்கிற காரணத்தினால அவங்க அப்பா அம்மாவே இந்த சத்தத்தை வந்து கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அடிச்சு பிடிச்சி அப்படியே ஓடுறாருங்க. ஓடி போய் கொஞ்சம் அடுத்த தெருவில் இருக்கக்கூடிய அந்த வேலனுடைய தாய் தந்தையை வந்து கூப்பிட்டு வராங்க. கதவை தட்டி கூப்பிடும்போது முதல்ல வந்து கோவப்பட்டிருக்காங்க அவங்க அப்பாவும் அம்மாவும். என்ன நீங்கள் இந்நேரத்துக்கு வந்து இப்படி கதவை தட்டிட்டு என்னென்னவோ சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஐயா சாமி நீங்கள் வந்து பாருங்கள், நீங்கள் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், உங்கள் பையனுடைய சத்தம் வந்து எனக்கு தெளிவாக கேட்குது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடுவீங்க, நல்லா இருப்பீங்க வாங்க அப்படிங்கும்போது வந்து முதல்ல வந்து வேலனுடைய அம்மா வந்து அழுதாலும் வந்து அதற்கப்புறம் அவங்க அப்பா வந்து சமாதானப்படுத்தி, சரி வந்து எவ்வளோ சொல்கிறாப்லையே நம்ம போய் பார்ப்போம்மா, போய் பார்த்து அது என்னங்கிறத உறுதி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு யோசனையோடு தான் வந்து வேலனுடைய அப்பாவும் அம்மாவும் வராங்க. அந்த நேரத்துக்கு வந்து வேலனுடைய தங்கச்சியை வந்து அவங்க வந்து பக்கத்து வீட்டில் வந்து சொல்லி விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த நேரத்துக்கு வந்து ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களும் சத்தம் கேட்டு எந்திரிச்சிட்டாங்க, சரி என்னென்னு போய் பார்த்துட்டு வரட்டும் அப்படின்ட்டு. அப்படி வந்து பார்க்கும்போது ஒரு 10 நிமிடம் ஆகுதுங்க அந்த இடத்துக்கு வந்து எந்த ஒரு சத்தமும் கேட்கல, அப்படியே அமைதியாயிருச்சு. என்ன நீ என்ன கிறுக்காப்பா லூசாப்பா, இப்படி எங்களை தூக்கச்சடவுல இருந்து எழுப்பி கொண்டு வந்து வச்சு எங்களை இப்படி அசிங்கப்படுத்துறிய அப்படிங்கும்போது அந்த அழைத்து வந்த நபர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கொஞ்ச நேரம் இருந்து என் வீட்டில் தங்கி இருந்து கூட என்ன நடக்குங்கிறத உறுதி பண்ணிட்டு போயிருங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அந்த நபர் வந்து கேட்கும்போது வேலனுடைய அப்பா வந்து கண்ட மணிக்கு திட்டி விட்டுட்டு என்ன விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை அந்த இடத்தை விட்டு ஒரு 2 எட்டு தாங்க நகண்டு போயிருக்கிறாருங்க. அப்படி போகும்போது ஒரு பயங்கரமான ஒரு அலறல் சத்தத்தோட வந்து ஒரு நபர் வந்து மூர்க்கத்தனமாக வந்து தப்பிச்சா போதும் பிழைச்சா போதும்னு கத்திக்கிட்டே ஓடுறாருங்க. அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாகவேல் அவர் தாங்க ஓடுறாரு. நேரடியாக அந்த ஆலமரத்தெல்லாம் கடந்து போய் ஒரு ஓரமாக போய் நின்று ஒரு பர்டிகுலர் ஏரியாவை வந்து பயந்து பயந்து வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு கத்தி கதறாருங்க. இது எல்லாருமே வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 4-5 நபர்கள், வேலனுடைய அப்பா அம்மா எல்லாருமே வந்து இப்படியே சாக்காய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாவை பார்த்தே சொல்லி அழுகிறாரு. என்னை விட்டு நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லி கத்தி கதறிக்கிட்டு இருக்கிறாருங்க.
அது யார் அப்படின்னா நம்ம நாகவேல் தாங்க. எந்த மாதிரி ஒரு தோரணையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏதோ மாந்திரீகத்தில் ஈடுபட்டு அரைங்குறையமாக எந்திரிச்சு வந்த மாதிரி வந்து இருக்குது. இதை தெள்ள தெளிவாக வந்து எல்லாருமே பார்க்குறாங்க. என்னாச்சு என்னாச்சுப்பா அப்படிங்கும்போது வந்து யாருமே கிட்டத்தில் போக மாட்டேங்காங்க. ஏன்னா இவர் ஒரு பர்டிகுலர் ஏரியாவை பார்த்து பயங்கரமாக கதறிக்கிட்டு இருக்கிறாரு நாகவேலு. அப்போ தான் ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுறாங்க எல்லாருமே. குறிப்பாக வந்து வேலனுடைய அப்பாவும் அம்மாவும் ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. ஏன்னா நாகவேல் பார்த்து கத்திக்கிட்டு இருக்க இடம் வந்து அந்த ஆலமரத்துக்கு சைடில் தாங்க அந்த வேலன் அந்த பையன் இறந்து போன இடம் தாங்க. அந்த இடத்துல நின்று ஒரு சின்ன பையனுடைய ஆன்மா வந்து நிற்கிறது தெளிவாக பார்க்குறாங்க. அது பையன் கிடையாது, சிறுவன் கிடையாது, அது ஆன்மாங்கிறத உறுதி பண்ணிட்டாங்க. அது வேலன் தான் அப்படிங்கிறதையும் உறுதி பண்ணிட்டாங்க. உடனடியாக யார் ஆசா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் அம்மாவும் கதறாங்க. என்னப்பா நீ இப்படி வந்து எல்லாரும் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கையா, நீ இறந்து போயிட்ட தங்கமே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாஸ்டாங்க அவன் பேசுறது வந்து எல்லாருக்குமே தெளிவாக கேட்குது. அரண்டு போய் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து அந்த பையனுடைய ஆன்மா வந்து அவங்க அப்பா அம்மா வந்து அப்படியே ஒரு மாதிரி வந்து பாசத்தோட பார்த்து அழுகிற மாதிரி இருந்தாலுமே இவரை பார்த்து பயங்கரமாக கோவப்பட்டு நிற்கிற மாதிரி இருக்கு. யாரை? நாகவேலை பார்த்து. உடனடியாக நாகவேல் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே வாய்க்கு வந்த மாதிரி என்னென்ன புலம்பிக்கிட்டு உள்ளதை வந்து ஒன்று சொல்கிறாருங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஐயா மாடசாமி, உன் பிள்ளையோட ஆன்மாட்டிருந்து என்னை காப்பாத்துப்பா, அது என்னை இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து என்னை கொல்ல வாராம்ப்பா, என்னை காப்பாத்துப்பா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு காலிலே விழுந்து கதறாருங்க. ஏன்னா என்ன ஆச்சுன்னு முத கேட்கும்போது எதுவுமே சொல்லாத நபர் வந்து அந்த பையனுடைய ஆன்மா நிற்கக்கூடிய இடத்த பார்த்து பார்த்து பதறிக்கிட்டு கண்டிப்பாக இது நம்மளை விடாது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு தாங்க உள்ளதை சொல்கிறாருங்க. அதை சொல்லும்போது பயங்கரமான கோபம் அங்கே இருந்த எல்லாருக்குமே அந்த இடத்துல வந்து பிடிச்சி கட்டி வச்சு விடிய விடிய அடிச்சிருக்காங்கங்க. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த நாகவேல் அவராலே அவர் வாயாலே வந்து என்ன சொல்றாருன்னா, உன் பையன் வந்து சாதாரணமாக இறக்கலப்பா, நான் தான்ப்பா கொன்னுட்டேன் ஒரு பூஜைக்காக வேண்டி அப்படிங்கும்போது அந்த இடத்துல கோவப்பட்டு எல்லாரும் சட்டையை கிட்டையெல்லாம் பிடிச்சி அவரை வந்து போட்டிருந்த துண்டெல்லாம் பிடிச்சி அவுத்து அதை வச்சு பின்னாடி கையெல்லாம் கட்டி என்ன நடந்துச்சு, எதுக்கு நீ இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லி கோவப்படும் போது வந்து உன் பிள்ளையோட ஜாதகத்துப்படி அந்த பையனை வந்து ஒரு சின்ன பூஜையில் பலி கொடுத்து நான் வந்து பூஜை செஞ்சேன் அப்படின்னா எனக்கு வந்து ஏகப்பட்ட சக்திகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் நான் செஞ்சிட்டேன்ப்பா, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கப்பா, உயிரோட நான் வாழணுமப்பா, நான் உள்ள நாளும் ஜெயிலுக்குனாலும் போயிடுறேன், ஆனால் உயிரோட நான் இருக்கணும்னு தான் நான் இந்த மாதிரி வந்து ஒத்துக்கிடுதேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுகிறாருங்க. அப்படி என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பையன் இறந்து போகிறதுக்கு சரியாக ஒரு 2 மாதத்திற்கு முன்பு தான் வந்து இவர் கொஞ்சம் சோதிடத்துலேயும் கொஞ்சம் கைதேர்ந்த ஒரு மனுஷன் அந்த நாகவிலிருந்து வரக்கூடிய காரணத்தினால வந்து பையனுடைய ஜாதகம் குடும்பத்தினுடைய ஜாதகத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த மாடசாமி யார் வேலனுடைய அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த நாகவேல்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கும்போது வந்து ஒரு கணிப்பு ஒன்று கணிக்கிறாரு. இந்த பையன் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ராசி பலனோடு இருக்கக்கூடிய ஒரு பையன், இந்த பையனை நம்ம பூஜைக்கு வந்து பயன்படுத்தி பலி கொடுத்தோம் அப்படின்னா பயங்கரமான சக்திகளை நம்ம அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாந்திரிகத்தில் கொஞ்சம் கை தேர்ந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பையனுடைய ஜாதகத்தெல்லாம் கணிச்சு அவங்க வீட்டுக்கு வந்து சொல்லி அனுப்பி விட்டுட்டு அதில் இருந்தே நோட்டம் விட்டுருக்காருங்க. ஏன்னா அந்த ஆலமரம் அந்த ஊர் கிணற்றுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் பசங்க எல்லாருமே பள்ளிக்கூடம்லாம் முடிச்சுட்டு வந்து விளையாடுறது வழக்கம். அந்த நேரத்தில் இருந்தே கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காரு. எப்பயாவது ஒருக்கா இந்த பையன் வந்து தனியாக நம்ம கைவசம் சிக்கும்போது இந்த பையனை அந்த பூஜைக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து ஒரு கெட்ட எண்ணத்தோடையே இந்த நாகவேல் வந்து அலைஞ்சு திரிஞ்சிருக்கிறாரு. அதுபோல தான் அந்த பர்டிகுலர் டயத்தில் வந்து இந்த பையன் மட்டும் ஒத்தையில் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து இந்த பையனுக்கு ஏதோ ஒரு சாப்பாடு ஏதோ ஒரு தின்பண்டம் மாதிரி ஏதோ கொடுத்து காமிச்சு இந்த பையனை வர வச்சிருக்காங்க. வர வைக்கும்போது அவங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு இந்த பையனை மர்மமான முறையில் வந்து கொலை பண்ணிட்டு ஒரு சின்னதாக பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதற்கப்புறம் வந்து இந்த பையனை அந்த இடத்துல தூக்கி போட்டுட்டாரு. தூக்கி போட்டுட்டு அதற்கப்புறம் இவர் என்ன நினச்சிருக்காரு அப்படின்னா, அந்த பையனுடைய மண்டை ஓடையும் எடுத்து நம்ம பூஜைகளில் பயன்படுத்தணும் அப்படின்னா சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பல தடவை வந்து அந்த மண்டை ஓடை எடுப்பதற்காகலாம் போயிருக்கிறாருங்க சுடுகாட்டுக்கு. ஆனால் பல்வேறு சமயங்களில் வந்து இவருக்கு பயங்கரமான இடையூறுகள்லாம் வந்த காரணத்தினால வந்து அந்த மண்டை ஓட்டை வந்து எடுக்க முடியலை. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படியோ போராடி எடுத்து ஒரு வார காலமாக யாருக்கும் தெரியாமல் ரகசியமான முறையில் வந்து அந்த சாமத்து வேலையில் வந்து அப்பைக்கப்ப பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அந்த பையன் இறந்த நேரத்துக்கு இந்த பையனுடைய ராசி பல நேரங்களுக்கு எப்படியும் இந்த பையன் வந்து ஆன்மா வந்து வெளிப்பட ஆரம்பித்து இது ஒரு தெய்வ ஆற்றல் மாதிரி ஆயிடுச்சாங்க. அந்த ஒரு காரணத்தினால தன் சாவுக்கு நீதி வேணும்னு சொல்லி தான் இந்த நாகவேலை வந்து பூஜை புனஸ்காரங்கள் எதுவுமே செய்ய விடாமல் இந்த அமானுஷ்ய பூஜை செய்யும் போதெல்லாம் வந்து ஆக்ரோஷமாக வந்து அழுது விறக்கி எல்லாரையும் எழுப்பி விடவும் செஞ்சிருக்கு. மேற்கொண்டு வந்து இவரையும் வந்து படாத பாடப்படுத்தி அச்சப்படுத்தியிருக்குங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவருடைய மாந்திர சக்தி வந்து அந்த அளவுக்கு இல்லாத காரணத்தினால இவர் வந்து இப்போ தான் கொஞ்சம் முயற்சி பண்ணி வந்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் இந்த மாதிரி சம்பவம் செஞ்ச ஒரு காரணத்தினால இந்த பையனுடைய ஆன்மா வந்து ஆக்ரோஷமாகி இவரை வந்து அடித்து விரட்டவே ஆரம்பிச்சிருக்கு. அப்படி பதறி அடித்து ஓடியாந்துதாங்க இப்போ வந்து மாடசாமியான அந்த வேலனுடைய அப்பா அம்மா காலிலேயே விழுந்து நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் விழுந்து அழுதுருக்காருங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து அந்த பையனுடைய ஆன்மா வந்து தத்ரூபமாக அழுதுகிட்டே வந்து அப்பா அம்மா அவனை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா வந்து அப்படியே தத்ரூபமாக பேசுகிற மாதிரி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது. ஆனால் அதற்கப்புறம் தான் எல்லாம் பிடிச்சி சவாலை வெளுத்து அதற்கப்புறம் அந்த மரத்திலே கட்டி வச்சிருக்காங்க, விடிய விடிய அடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த பையனுடைய ஆன்மா வந்து அப்படியே இவனை பிடிச்சி இவன் உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் அப்படியே டிஸப்பியர் ஆயிருக்குதுங்க. இது எல்லாருமே தத்ரூபமாக கண்கூடா பார்த்துருக்காங்க. விடிய விடிய அடித்து இவனை வந்து என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கடைசி வரைக்கும் சொல்லலைங்க. ஆனால் வந்து இந்த நபரே இல்லை, நாகவேலே வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் பிடிச்சி நல்லா வெளுத்திருக்காங்க. ஆனால் அதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சவங்க வந்து சொல்லவே இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த பையனின் நினைவாக வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு சின்ன நடுகல் மாதிரி வச்சு அப்பைக்கப்ப அந்த குடும்பத்தினவர்கள் வந்து வழிபட்டு வந்திருக்காங்க. அந்த பையனுடைய ஆன்மா வந்து ஒரு தெய்வ சக்தி மாதிரி இருந்து அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றி கொண்டு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நண்பர்களே. அந்த வம்சாவளியை சேர்ந்தவங்க எல்லாருமே இப்போ வரைக்கும் கொஞ்சம் வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்களா அடிக்கடி வந்து. மேற்கொண்டு வந்து அந்த பகுதி மக்களுக்கு வந்து வேற எந்த ஒரு அச்சமும் கிடையாதாங்க. தைரியமாக அந்த பகுதியில் ஆலமரத்து பகுதியில் போய் வந்து இருக்கிறாங்க. எந்த ஒரு அசம்பாவித சம்பவம் அங்கிட்டு வந்து நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க நண்பர்களே. நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த இறந்து போன அந்த நபர் வேலன்னு சொல்லி அந்த சின்ன பையனுடைய அண்ணாச்சி தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்க பெரியப்பா பையன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க பேர் வந்து காளிமுத்தாங்க. அவங்களுக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 55 வயசு வரைக்கும் வந்துருச்சாங்க.
அந்த நபர் தான் நமக்கு இந்த சம்பவத்தை வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இப்போ வர நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.